எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம். ஆம், நகுல் வந்து உங்களுக்கு தெரியும், பாய்ஸ்லேருந்தே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ எங்கள் ஃபஸ்ட்டு சீனே வந்து அஹ், சொல்லணுமா, எங்க எங்கள் அவரோட இன்ட்ரடக்ஷன் சீன் தான். சீனில் வந்து நான் வந்து கூட சேர்ந்து நானும் அவரும் லிப் டு லிப் கிஸ் அடிச்சுப்போம். அதுவும் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க. சங்கர் சார் பற்றி உங்களுக்கே தெரியும், நிறைய டேக் எடுப்பார். அதுவும் ஒ- ஒரு டைமுக்கு த்ரீ கிஸ்ஸஸ் அப்படின்னா நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. அந்த டேக் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபதுக்கு மேலே இருக்கும். அப்போ எத்தனை கிஸ்ஸஸ் பாருங்க. எனக்கு அவர் யாருன்னு கூட தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபன்னியான ஒரு அப்- அப்பவே ரொம்ப ஜாலியாக, ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக, செம்ம ஹாப்பியாக இருக்கிற ஒரு ஆளு. அப்படியே இருக்கணும், எப்பவுமே அப்படியே இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். இப்பவும் கரெக்டாக தான் இருக்காரு. ஆனால் ஏதோ ஏதோ டவுட் மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு அப்பப்போ. அதெல்லாம் சும்மா என்கிட்ட நடிச்சிட்டு இருக்காப்புல. அவர் சூப்பரா சூப்பரா இருக்கு படம். ட்ரைலர் செம்மையா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை, எனக்கு வந்து ஆஹ், இந்த மாதிரி நிறைய காமெடி ஃபிலிம்ஸ் வரணும், அது நல்லா மக்கள்கிட்ட நல்லா போய் சேர்ந்து ஆஹ், நிறைய காமெடி ஃபிலிம்ஸ் வர வரணும் அப்படின்றது என்னோட ஆசை. அண்ட் அது வந்து இப்போ இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அந்த ரொம்ப அது ஒரு நிறைவாக இருந்தது, சந்தோஷமா இருந்தது. அண்ட் அது நம்ம நக்குலே பண்றாருன்னும் போது இன்னும் ரொம்ப ஹாப்பி. அண்ட் இங்கே மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் thank you and thank you, all the best for Vasco da Gama team. கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. Thank you.